வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போறது முள்ளங்கியை பயன்படுத்தி எப்படி ஒரு சாம்பார் செய்யறது தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ.
தேவையான பொருட்கள்: முள்ளங்கி, தேங்காய், கொத்தமல்லி இலை, தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளைப்பூடு, எண்ணெய், சீரகம், கடுகு, தூள், மஞ்சள் தூள், உப்பு, கருவேப்பிலை, புளி. முதல்ல நாங்கள் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்வோம்.
சாம்பார் என்றாலே பருப்பு முக்கியம். ஆனபடியாக நாங்கள் பருப்பையும் எடுத்துக்கொள்ளுவோம். எல்லாம் துப்புரவு செய்து எடுத்துட்டோம். 2-3 தண்ணியில நாங்கள் கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி எடுத்த முள்ளங்கி, தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளைப்பூட சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி வெட்டி எடுத்துக்கொள்றேன்னு. மிரக்கறியை வெட்டி வச்சுட்டு பருப்பை கழுவி நாங்கள் அவிய வச்சுக்கொள்வோம். 2-3 தண்ணியில நல்லா பிணைஞ்சு கழுவித்தான் நாங்கள் இந்த பருப்பை அவிய வச்சுக்கொள்ளணும். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் நான் எப்படி பிணைஞ்சு கழுவுறேன்னு. நல்லா கழுவி வச்சோம்னா எங்களுக்கு அதில் இருக்கிற தூசுகள், ஊத்தியல் எல்லாம் வெளியே போயிடும். இப்போ நாங்கள் கழுவி அடுப்பில் அவிய வச்சுக்கொள்வோம் பருப்பை. பருப்பை அவிய வச்சுட்டு நாங்கள் தேங்காயை உடைச்சி துருவி எடுத்துக்கொள்ளுவோம். துருவி எடுத்த தேங்காயில் நாங்கள் பால் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நாங்கள் கட்டிப்பால் வேறாவும் தண்ணிப்பால் வேறாவும் புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். தேங்காய் பால் புழிஞ்சிட்டோம், பருப்பு அவிய வச்சுட்டோம், எல்லா மிரக்கரையும் வெட்டி வச்சுட்டோம். இனி எப்படி தொடர்ந்து செய்ய போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணி சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குத்தரிசி அவிஞ்சு கொண்டு இருக்குது. எங்களுக்கு சட்டி வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். பாருங்க, நல்லெண்ணெயில ஒரு 3-4 கரண்டி அப்படி எண்ணெய் விட்டீங்கன்னா காணும்.
ஆயிட்டது. நான் கடுகு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, நான் பெரை தட்டி ஒரு தேக்கரண்டி அப்படி கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரைக்க சீரகம் போட்டுக்கொள்ளுவேன். பாருங்க, கடுகு சீரகம் பொரிஞ்சிட்டு இப்படி பொரிஞ்சு வரைக்க கருவேப்பிலையை போட்டுக்கொள்ளுவேன். வெள்ளைப்பூடு, வெங்காயம், இப்போ வெள்ளைப்பூடு வெங்காயம் எங்களுக்கு வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெள்ளைப்பூடு வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கிட்டு இப்படி வதங்கி வரையக்குள்ள நாங்கள் உப்பு போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளுங்க. அதோட மஞ்சத்தூள் வந்து காத்தேக்கரண்டி, மிளகாய்த்தூள் தான் தனி மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கோம். பாருங்க, தனி மிளகாய்த்தூள் ஒரு தேக்கரண்டி போட்டு கலந்து விட்டு கொள்ளுவோம். பாருங்க, கலரை கலக்கேக்க பாருங்க, அந்த கலர் நல்லா உங்களுக்கு மாறிட்டு இப்படி மெரேக்க தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுவேன். தக்காளி பழத்தை நாங்கள் மசிச்சு விடுவோம். அப்பதான் எங்களுக்கு இந்த சாறு எல்லாம் இறங்கி சாம்பார் வந்து நல்ல சுவையா இருக்கும். ஆனபடியா நல்லா மசிச்சு விடணும். அடுப்பை வந்து நாங்கள் நல்லா லோவில் வச்சுக்கொள்ளணும். இல்லைன்னா எங்களுக்கு தூள் எல்லாம் எரிஞ்சு இந்த கருகுன மனம் அடிக்கும் சாப்பிடுங்க. ஆனபடியா நாங்கள் நல்லா லோ ஹீட்ல வச்சு இந்த தக்காளி பழத்தை நல்லா அவிய விட்டு மசிச்சு கொள்ளணும். பாருங்க, இப்படி விரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த வெட்டி வச்சிருந்த முள்ளங்கி இருக்குதானே, இதை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இந்த எண்ணெயில கொஞ்ச நேரம் நாங்கள் நல்லா வதங்க விட்டுக் கொள்வோம். பாருங்க, தக்காளி பழம் நல்லா கரைஞ்சு கொண்டு வந்துட்டுது. பாருங்க, நல்ல ஒரு கலராகவும் இருக்குது இந்த முள்ளங்கியில இந்த தக்காளி பழம் தூள் எல்லாம் பட்டு. லோ ஹீட்ல வச்சு இதை கொஞ்சம் மூடி விடுவோம். உங்களுக்கு முள்ளங்கியில இருந்து தண்ணி இறங்கி இந்த முள்ளங்கி வந்து கொஞ்சம் அவியட்டும். இப்ப பாருங்க, உங்களுக்கு இந்த எண்ணெயில கொஞ்ச நேரம் வதங்கி இந்த முள்ளங்கி வந்து கொஞ்சம் அவிஞ்சிருக்கு. இப்படி அவிஞ்சிருக்கேக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்கு தானே, இதுல ரெண்டாவது தேங்காய் பாலை நாங்கள் இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் ஒரு தேங்காயில புளிஞ்சு எடுத்திருக்கிறோம். நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்படி கலந்து விட்டுட்டு நாங்கள் கரைச்சி வச்சிருந்த பழப்புளி இருக்குதானே, இதையும் விட்டுக் கொள்ளுவோம். நாங்கள் பருப்பும் விடுறபடியா எங்களுக்கு தக்காளி பழம் விட்டாலும் புளி காணாம இருக்கும். ஆனபடியா நாங்கள் பழப்புளியும் விட்டுக்கொள்ளுவோம். விட்டு இப்ப மூடி கொதிக்க விடுவோம்.
இப்போ நாங்கள் அவிய வச்ச பருப்பு இருக்குதானே, இந்த பருப்பை வந்து நாங்கள் நல்லா இந்த அகப்பையால மசிச்சு விடுவோம். மசிச்சு எங்களுக்கு பருப்பு வந்து நல்லா கரைஞ்சிருக்கணும். ஆனபடியா நாங்கள் நல்லா மசிச்சு விட்டு கொள்ளுவோம். பருப்பு எவ்வளவுக்கு கரைஞ்சிருக்குதோ அவ்வளவுக்கு எங்களுக்கு சாம்பார் வந்து சுவையா இருக்கும். பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கவே தெரியும், பருப்பு வந்து நல்லா மசிச்சு எடுத்துட்டேன் பாருங்க. பாருங்க, நல்லா தேங்காய் பால் விட்டு முள்ளங்கி எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு இப்படி அவிஞ்சு வரைக்கும் நாங்கள் எடுத்து வச்சிருந்த பருப்பு இருக்கு தானே, இந்த பருப்பை இதோட சேர்த்துக் கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இப்படி கலந்து விட்டுட்டு உப்பு புளி காணுமான்னு நாங்கள் பார்த்துக்கொள்வோம். அப்படி உப்பு காணாட்டி நாங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு வந்து காணாது, நாங்கள் அப்படியே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம்.
பாருங்க, நல்லா எங்களுக்கு சாம்பார் கொதிச்சு கொண்டிருக்கு. இப்படி கொதிச்சு கொண்டிருக்க நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க, நல்லா எங்களுக்கு கொதிச்சு கறி வந்து வத்தி கொண்டு வந்துட்டது. இப்படி வத்தி வேறேக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேங்காய் பால் இருக்குதானே, இந்த தேங்காய் பாலை விட்டு கலந்து கொள்ளுவோம். தேங்காய் பாலை கலந்துட்டு அதோட நாங்கள் வெட்டி வச்சிருந்த கொத்தமல்லி இலையையும் கலந்து நல்லா கிளறி விட்டு கொள்ளுவோம். கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி கொதிக்க விட்டு கொள்ளுவோம்.
பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எல்லாம் கலந்து சாம்பார் எங்களுக்கு நல்லா கொதிச்சு ரெடி ஆகிட்டது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இனி அடுப்பை ஓஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம்.
நாங்கள் செய்தெடுத்த முள்ளங்கி சாம்பார் இருக்கு. இதை வந்து நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த முள்ளங்கி சாம்பார் வந்து நிறைய மருத்துவ குணம் கொண்டது. கூடுதலாக சுகர், கொலஸ்ட்ரால் இருக்கிறவர்கள் எல்லாம் இதை சாப்பிட்டு கொண்டு வந்தால் எங்களோட வருத்தங்கள்ல இருந்து கொஞ்சம் விடுபடக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சாம்பார், வெண்டைக்காய் பால் கறி, கேரட் சாம்பார், அப்பளம் மிளகாய் இருக்குது. இதை வந்து நாங்கள் ஒரு மதிய சாப்பாடாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.